إِنَّا إِلَى اللَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ الله وبركاته الحمد لله الحمد لله الذي القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم من شاء الله لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إن أول <سؤال> بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين وقال النبي صلى الله عليه وسلم

இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருணாளர்கள் ஒளிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்து அழுவானார் கண்ணியமிக்கமுமே நீங்களே ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டினுடைய வருஷத்தின் ஹஜ் நிறைவு பெற்றுவிட்டு உலகத்தினுடைய என் திக்கிலிருந்து வந்த அல்லாவுடைய விருந்தாளிகளான ஹாஜிமார்கள் தாயகங்களை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் இவரிடம் புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றினார்களோ எல்லோருடைய எல்லோருடையா அவருடைய மேலான நல்ல துவாக்களில் அல்லாஹ் நமக்கும் பங்களிப்பை தந்திருவாராம் செய்த ஹஜ்ஜினுடைய பறக்காத்துகளை எல்லாத்தான உலக அளவிலே அதனுடைய பரக்கத்துகளை ஏற்படுத்தி சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் சுபிட்சமான ஒரு நிலையை ஏற்படுத்தி அருள்வானா சங்கைக்குரியவர்களே ஹஜ்ஜிலே பல்வேறு விதமான சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த ஹஜ்ஜை பற்றி உண்டான அந்த ஆசை அதனுடைய ஆர்வம்தான் உலகத்திலே நம்முடைய விருப்பத்திற்கும் தேட்டத்திற்கும் உரியதாக என்றும் ஹஜ் இருந்து கொண்டே இருக்கிறது பல்வேறு சிரமங்கள் இருக்கலாம் அஜிலே சிரமங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் கண்மணி ரசூ சென் செல்லும் அவர்கள் உன்னுடைய அருமை தாய் அன்னை ஐஷான் ஆகிய பார்த்து சொன்னார்கள் இன் அழைக்கும் ஐஷா உன்னுடைய சிரமத்திற்கும் செலவுக்கும் ஏற்ப அல்லாஹுத்தால அதிலே கூலியை வைத்திருக்கிறான்னு சொன்னான் செலவு இருப்பதை போல சிரமங்களும் இருக்கும் என்றுதான் அதிலே ஒரு செய்தியும் உணர்த்தப்படுகிறது அந்த சிரமம் அல்லாஹுக்காக என்று சொல்லும் பொழுது அவனுடைய திருப்திக்காக என்று சொல்லும் பொழுது அந்த நம்முடைய விருப்பங்கள் மிகுதியாகி அந்த சிரமங்களிலே உள்ள கஷ்டங்கள் நமக்கு தெரிவதில்லை ஆனா இந்த வருஷம் கூடுதலா கேக்குறாங்க எல்லாரும் இந்த வருஷம் வெயில் ஜாஸ்தியாம நட ஜாஸ்தியாம சில பேர் போனும் பண்ணாங்க இது மாதிரி வெயில் ஜாஸ்தியா இருக்குதாம போன் பண்ணதனுடைய நோக்கம் என்னன்னா இங்க நிறைய பேர் மௌத்தாயிட்டான் வேற சொல்றாங்க போன ஆட்கள் ஹயாத்தா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியும் பல பேர் என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க அருமையான பெருமக்களே ஹஜ் என்பது சில சிரமங்களை கொண்டதுதான் இல்லை என்று சொல்லவில்லை ஐந்து நாட்களிலே இருபத்தி அஞ்சு லட்சம் முப்பது லட்சம் பேர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயர்வது என்பது சாதாரணமானதல்ல அல்ல அந்த காலகட்டம் வெயிலுடைய காலகட்டமாக இருந்தால் அதற்கேற்ப சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் அல்லாஹுக்காக நாம் அதை பொறுத்து கொள்ள வேண்டுமே தவிர அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தேவையில்லாத விவாதங்களும் எந்த யாரிடத்தில் சொன்னால் அந்த சிரமங்களை நீக்குவதற்கான வழிகள் இருக்குமோ அவங்கள்ட்ட சொல்லணும் சவுதி நாட்டினுடைய விசாரத்தில் ஹஜ்ஜுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எழுத வேண்டும் தமிழகத்தினுடைய ஹஜ்ஜு கமிட்டியாக இருந்தால் அவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்ல வேண்டும் நானும் ஹஜ்ஜில் எடுத்து திரும்பிய நேரத்தில் சென்னையிலே அது தொடர்பான முக்கிய ஆட்களை எல்லாம் சந்தித்து இனிமேல் இதிலே இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த சிரமங்கள் நீங்குவதற்கு இலகுவாக இருக்கும் என்று சில யோசனைகளையும் சொன்னேன் பல்வேறு விதமான மந்திரிகள் பல்வேறு ஆலோ எம்பிகள் பல்வேறு நிலையிலே உள்ளவர்களை நாங்கள் கூட்டி சமீபத்தில் ஒரு ஆலோசனை வைக்க இருக்கிறோம் அதிலே வந்து நீங்கள் பட்ட அனுபவத்தை அல்லது மற்றவர்கள் சொன்ன அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள் நிவர்த்திக்கலாம் என்று சொன்னார்கள் அவரிடத்தில் நாம் அந்த காரியத்தை சொல்லலாமே தவிர சமூக வலைதளங்களிலே தேவையில்லாத விஷயங்களை நாம் பரத்துவது என்பது ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்ட மக்களுக்கு குறைவாகுவதற்கு காரணமாகிவிடும் அலுவலக மேதை ரஹத்து அவர்கள் சொல்கிறார்கள் ஹஜ்ஜினுடைய தேட்டம் உலகத்தில் யாருக்கு குறையும் என்று சொன்னால் யார் வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்டம் குறையும் என்று சொல்கிறார் ஹஜ்ஜை பற்றி உண்டான தேட்டம் குறைய ஆரம்பித்து விட்டால் உலகத்தில் வழிகேடு கூடிக்கொண்டிருக்கிறது என்று நமக்கு ஹதீசை அடிப்படையாக வைத்து விளக்கம் சொல்வார்கள் அறிவுலக மேதை ஹசாரி ரஹமத்துல்லாஹி அருகே அவர்கள் அதனாலே ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை நாம் அதிகரிக்க வேண்டும் இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு சென்று வந்த நமது ஊரிலேயே பல ஹாஜிகளை சந்தித்த பொழுது ஒரு ஒரு சொன்னார் தனி சக்தியை நான் பெற்றேன் என்று சொன்னார் சொன்னார் இதுவரை நான் இவ்வளவு தூரம் நடந்ததில்லை இப்படி காரியங்களை செய்ததில்லை ஆனால் ஹஜ் எனக்கு ஒரு தனி சக்தியை தந்தது ஒரு உந்து சக்தி எனக்கு ஏற்படுத்தி தந்தது ஹஜ்ஜில நான் ஒரு சக்தியை பெற்றேன் என்று சொன்னார் அது மாதிரி பல்வேறு நபர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு காரியங்களை அவர்களுடைய பட்ட அனுபவத்திலே சொன்னார்கள் சில பேர் சொன்னார் ஹதரத் இது ரப்பு நமக்கு தந்த நசை அதரத் நமக்கு தந்த பாக்கியம் ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா மீது ஒரு பாக்கியத்தை அவனின் மீது ஒரு உயர்வை நாடி இருந்தால் கிடைக்கக்கூடிய சன்மானம் என்பதை நான் ஹஜ்ஜிலே உணர்ந்தேன் என்று சொன்னார் சொன்னார் ஹதரத் நான் ஹஜ்ஜிலே கேட்ட துவாக்களுடைய பலாவரன்களை வாழ்க்கையில் நான் இப்பொழுது உணர ஆரம்பித்திருக்கிறேன் சொன்னார் ஹஜ்ஜில் நான் பல துவாக்களை செய்தேன் அதனுடைய பலன்களை பலாவரன்களை வாழ்க்கையில் இப்பொழுது நான் பெற ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொன்னார் நாம ஹஜ்ஜில துவா செய்யும் பொழுது யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ ரப்பே அதனுடைய பலன்களை அதற்குண்டான விளைவுகளை அவர்களுக்கு நீ விளக்கு இப்பொழுது அவர்களுக்கு அடையாளத்தை வெளிப்படுத்தி என்று என்றுதான் துவா செய்வார்கள் ஆஜிகள் அதனாலே நான் பலாவரன்களை உணர்கிறேன் என்று சொன்னார் ஒரு ஆள் சொன்னார் அசரத் நான் ஹஜ்ஜரை கேட்க மறந்த துவாக்களை எல்லாம் ஒரு புக்கா போடலாம் அசார் இன்னும் எல்லாம் நினைச்சிருந்தேன் அஜரத் இதையெல்லாம் நான் கேட்க நினைச்சிருந்தேன் நாம் கேட்காமல் விட்ட துவாக்களை ஒரு புக்கா கூட போடலாம் அப்படி ஒரு தொகுப்பை கிட்ட இருக்குது என்று சொன்னார் இன்னொரு சில பேர் சொன்னாங்க அதனால் வந்த பிறகுதான் இன்னும் சிறப்பா செய்திருக்கலாமோ இன்னும் நாம சிறப்பா செய்திருக்கலாமோ நாம குறை செய்துட்டோமோ அந்த காரியத்துல இன்னும் ஆர்வமா இந்த காரியத்தை செய்திருக்கலாமோ என்ற தேட்டம் அதிகரிக்கிறது என்று சொன்னார் அதெல்லாம் அக்பூலியத்தினுடைய அடையாளம் என்று நான் சொன்னேன் அருமையான பெருமக்களே அதனாலே ஹஜ்ஜை பற்றி உண்டான அந்த தேட்டத்தை அதிகரிக்க செய்வதுதான் ஈமானுடைய நிலைப்பாடு அதனால ஹஜ்ஜை நம்ம அட்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் வசதி உள்ளவர்கள் ஒரு ஐந்து வருஷத்துக்கு முதலையாக ஹஜ் செய்யணும் பணத்தை வைத்துக்கொண்டு ஹஜ்ஜை செய்யாமல் இருப்பது என்பது அது ஒரு பெரிய லதானத்தினுடைய நிலைவார் வசதி வந்தவர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் ஹஜ்ஜு செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் அதை செய்வதற்குண்டான ஒரு நிலையிலே அஞ்சு வருஷத்துக்கு முதல போகணும் இல்ல வசதி உள்ளவர்கள் யார் செல் செல்வதற்குண்டான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எத்தனை பேர் தேட்டம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் எவ்வளவு தேட்டம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட நன்மக்களை எல்லாம் செய்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தினால் நமக்கும் அந்த நன்மை கிடைக்கும் செய்கிறவங்களுக்கு கிடைக்கும் யாராவது இறந்தவர்களுக்காக நீங்கள் நீய துவைத்து செய்தாலும் கூட அவர்களுக்கும் அதனுடைய பலாபலம் கிடைக்கும் அதனாலே ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை ரப்பே உள்ளத்தில் அதிகப்படுத்தித்தார் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் எல்லா இடத்துல ஹஜ்ஜ மட்டும் கேட்கக்கூடாது ஹஜ்ஜத்தான் கேட்கக்கூடாது மபரூரான ஹஜ்ஜை தான் ரப்பேன்னு கேட்கணும் ஏனென்றால் எல்லா கூலியும் மக்மூலான மபரூரான ஹஜ்ஜைக்குத்தான் ஹஜ்ஜிக்கு உண்டான கூலின்னு சொன்னா எல்லா கூலியுமே மபுரூரான மக்பூலான தான் எனவே எப்பொழுது ரப்பிடத்தில் நாம் துவா செய்தாலும் எப்பொழுது சாலியான பொருளாதாரத்தை என்று கேட்க வேண்டுமோ ஹலாலான பொருளாதாரத்தை என்று கேட்க வேண்டுமோ வெறும் பணத்தை தா பொருளாதாரத்தான் கேட்கக்கூடாது ரப்பி ஹலாலானதை சாலிஹான ஹலாலான பொருளாதாரத்தை தாய்ந்து கேட்க வேண்டும் சாலிகான மக்களை என்று கேட்பதை போல மபுரூரான மக்பூலான ஹஜ்ஜை தாய்ந்து கேட்கவே அது மாதிரி ஹஜ்ஜினுடைய தேட்டத்தில் இன்னொரு விஷயத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும் நினைவை எனக்கு அதிகப்படுத்தக்கூடிய தோழர்களை பயண தோழனை தேடுன்னு சொல்லுவாங்க பாதைக்கு முன்னால் பயண தோழனை தேடு என்று சொல்வார்கள் யாரோடு நாம் சேர்ந்திருந்தால் அந்த ஹஜ்ஜிலே நாம் மக்பூலான ஹஜ்ஜை மவரூரான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான அந்த ஒரு நிலை நல்ல அமர்களின் மீது தேட்டம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி ஏற்படுத்தித்தார் என்று கேட்க வேண்டும் அது மாதிரி ஹஜ் என்பது மக்புலானதா ஆகுவதற்கு அடிப்படை ஹலாலான பணம் ஹலாலான ஹலாலான பணத்திலிருந்து ஒரு மனிதன் தான் உழைத்து சம்பாதித்து கஷ்டப்பட்டு அவன் உருவாக்கிய அந்த பணத்தை அல்லாஹா செலவழிப்பது என்பது இருக்கிறதே அதைத்தான் நல்லா விரும்புகிறான் அதனாலே நாம் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் தாலா நமக்கெல்லாம் மீண்டும் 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 மபரூரான ஹஜ்ஜை ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை நம் எல்லோருக்கும் தந்திரல் உரிவானா கண்ணிமிக்க பெருமக்களே புனிதமான அந்த செல்கின்ற நேரத்தில் ரப்பின் அத்தாட்சிகளை நாம் பார்க்கலாம் அல்லாஹ் சொன்னான் தெளிவான ரப்பினுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது என்று சொல்கிறான் புனிதமான இரண்டு அறமிலேயும் ரப்பினுடைய அத்தாட்சிகள் அதனுடைய பறக்காத்துகள் அதனுடைய உயர்வுகளை நாம் கண்மன் அலங்கே காணலாம் என்று குரான் ஷெரீப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் ஏராளமான அத்தாட்சிகள் புனிதமான இப்பொழுது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாலே கபாவினுடைய சாவியை வைத்திருந்த காபாவினுடைய சாவியை வைத்திருந்த சாலிஹி சைபி என்பவர் செய்தி தளங்களில் வந்தது இந்த ஒரு வரலாற்றை நினைத்து பார்த்தால் போதும் இந்த ஒரு வரலாற்றை நினைத்து பார்த்தால் போதும் அருமையானவர்களே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே குடும்பத்திலேயே சாவி இருக்கிறது அரபுலகத்திலே எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் அரபுலகத்திலே இந்த ஆயிரத்தி நானூறு வருஷங்கள்ல என்னென்ன மாறி மாறியிருக்கிறது எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் வந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் பல்வேறு விதமான ஆட்சியாளர்கள் ஆனால் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் வந்தாலும் கூட கபாவின் சாவி என்பது ஒரே குடும்பத்திலிருக்கிறது அந்த சைபி என்பவர் இறந்தாரே அவர் சல்லுல்லா அலி செல்லம் யாருடைய கையிலே சாவியை கொடுத்தார்களோ அவரிடத்திலிருந்து நூற்றி ஒன்பதாவது பரம்பரையிலே வந்தவர் ஒன்பதாவது பரம்பரை ஏனென்றால் அவர்கள் சாவியை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள் அடுத்து உஸ்மான் விருது அல்லாவிடத்தில் சொன்னார்கள் இதை நான் இந்த சாவியை உங்களிடத்தில் மாத்திர தரவில்லை வரை உங்களுடைய பரம்பரை இடத்தில் தருகிறேன் என்று சொன்னார் அதனாலே ஒரு பெரிய அத்தாட்சி சாதாரணமானதா யாராவது சொல்ல முடியுமா உலகத்தில் அதனாலே எப்படிப்பட்ட மாமன்னர் அந்த நாட்டுக்கு பொறுப்பாளராக வந்தாலும் கூட கழபாவின் சாவி என்பது இந்த குடும்பத்தில்தான் அத்தோடு அங்கே ஒரு அதிசயம் இருக்கிறது அந்த பரம்பரை இன்றும் செழித்துக் கொண்டிருக்கிறது அந்த பரம்பரை இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறது அந்த பரம்பரை கியாமத்து வரை இருக்கும் பரம்பரை ஈமான் உள்ள பரம்பரை என்ற செய்தியும் இருக்கிறது என்றால் இது நம்முடைய ஈமானுக்கு வலுவூட்டக்கூடிய அல்லாவுடைய மிகப்பெரிய அத்தாட்சி இல்லையா அருமையானவர்களே காபாவை சுற்றி ஏராளமான ரப்பினுடைய அத்தாட்சிகள் அல்லாஹனுடைய அத்தாட்சிகள் என்பது ஏராளமாக இருக்கிறது என்று அல்லாஹ் குரானிலே சொல்கிறார் ஒரு ஜம்சம் சாதாரணமா ஒரு தண்ணீர் நம்ம நினைக்கிறோம் விஸ்மி சொல்லி ஏதோ ஒரு துவாவை சொல்லி குடித்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய சம்சம் சாதாரணமானதா நாலாயிரம் வருடங்களாக நாலாயிரத்திற்கு மேற்பட்ட வருடங்களாக ஒரு கிணறு ஒரு பாலைவனத்திலே உள்ள ஒரு கிணறு கொஞ்சம் நூறு பிறகு அது வந்தாலும் கூட நாலாயிரம் வருடத்திற்கு மேலாக மனிதர்களின் தாகத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிணறு ஒரு அற்புதமான கிணறு மனிதர்கள் குடிக்கிறார்கள் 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 தங்களுடைய தேட்டத்திற்கு தங்களுடைய தாகத்திற்கு மா உசம் மா உசம் நோக்கத்திற்கு அருந்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரும் என்று சொன்னார் உணவுக்கு அது உணவாக பயன்படும் பானத்திற்கு பானமாக பயன்படும் அது நோய்க்கு சிபாவாக பயன்படும் சொன்னார் நோய்க்கு சிபாவாக ஆகும் என்று சொன்னார் உண்மையானவர்களே சாதாரணமானது அல்ல ஒரு தண்ணீர் என்பது அல்ல அது அது பெரிய வரலாற்றுக்கு சொந்தமானது ஜிபுல் இஸ்லாமுடைய இரக்கையிலே அது உருவானது ஹாஜர் அவனுடைய தியாகத்திலே அது உருவானது அதற்கு இஸ்மாயின் அலிஸ்லாம் பொறுப்பாதங்களில் உருவானது தன்னை தேடி வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுனை ஊற்றுத்தான் ஜம்சம் அது ஒரு வரலாறு அதாவது ஜம்சம் நீர் உருவான பிறகு அம்மா ஜம்சம்ட்டாங்க நில் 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 என்று உத்தரவிட்டார்கள் அதனால அது ஒரு அடை போலப்பட்டது குறிப்பிட்ட அளவிற்கு அது ஊற்றிக்கொண்டே இருந்தது இன்னைக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க கிணறு வத்தி போச்சு கொஞ்சம் பார்த்து குடிங்க தனி அளவோடு குடிங்க நீ எந்த யார் யாரிடத்திலாவது சொன்னார்களா ஒரு மூமியின் தான் வயிறு நிரம்ப குடிக்க முடியும் ஒரு முனாசிக்கு நான் அப்படி குடிக்க இயலாது என்று சொன்னார் அதனாலே நான் ஒரு பரிசுத்தமான நான் ஒரு பரிசுத்தமான மூமின் ரப்பே என்று வயிறு நிரம்ப குடிக்கிறார்கள் தங்களுடைய தேட்டத்திற்கும் தாகத்திற்கும் தாண்டி அதை குடிக்கிறார் ஈமனுடைய பிரகாசத்திற்கா அருமையானவர்களே இது அத்தாட்சி அல்லவா ஒரு பெரிய அத்தாட்சி அல்லவா இது அந்த தண்ணீர் உருவான நேரத்தில் தான் சில பறவைகள் அங்கே பறந்த தண்ணீரை பார்த்து பறவைகள் பறக்கிறதே தண்ணீர் இருக்குமோ என்று அந்த பகுதியிலே கடந்து சென்ற பாதையாசிரியர் சென்ற சவர்கள் பார்க்கிறார்கள் பறவைகள் பறக்கிறது இங்கே தண்ணீர் இருக்குமோ என்று அப்படி நடந்து வந்த கூட்டத்திலே ஒரு கூட்டம் தான் ஜுருகும் என்ற கூட்டம் அந்த ஜுருகும் என்ற கூட்டம் அங்கே தங்குகிறார்கள் ஹாஜராமா அவருடைய அனுமதியோடு தங்கி அவர்கள் பல்கி பெறுகிறார்கள் அந்த ஜுருகம் என்ற கூட்டத்தாரினத்திலேதான் அதற்கு இஸ்மாய் அல்லை இஸ்லாமுக்கு நிக்காம செய்யப்படுகிறது அங்கே ஒரு பெரிய சமுதாயம் வளர்ந்தது அடிப்படையிலே ஒரு புற்பூண்டுகள் முளைக்காத ஒரு இடம் தண்ணீர் இல்லாத ஒரு இடம் சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாத அந்த இடத்தில் அல்லாஹுத்தால் அற்புதமான சுனை ஊற்றாக என்றும் வத்தி போகாத சுனை ஊற்றாக அல்லா தந்திருக்கிறான் சொன்னா இவருடைய ஈமானுக்கு பிரகாசத்தி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி அல்லவா இது சாதாரணமானது அல்ல எனவே புனிதமான ஹஜ் நமக்கு பல்வேறு விதமான பாடங்களை சொல்கிறது பல்வேறு விதமான அத்தாட்சிகளை உணர்த்தி காட்டுகிறது ஹஜ் என்பது அல்லாஹுத்தாலா மனிதர்களை அந்து பிறந்த பாடகர்களாக மாற்றக்கூடிய ஒரு தௌபாவை அல்லா தருகிறார் எனவே ஹஜ்ஜுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையிலே ஆதம் அலிசலாமிடைய தௌபாவை போல் ஒரு தௌவா நம்மிடத்தில் இருக்க வேண்டும் இனிமேல் வாழ்க்கையிலே எந்த விதமான பாவங்களை செய்யாத ஒரு ஹஜ் நமக்கு கத்துத்தர வேண்டும் ஹஜ்ஜிக்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை புனிதமான ஹஜ்ஜி வந்ததற்கு உள்ள ஒரு வாழ்க்கை ஆதமலை அலிசலா போல ஒரு தௌபா நம் இடத்தில் இருக்கவே அதஜர் அம்மாவை போல ஒரு தவக்குள் நமக்கு இருக்கவேன் தன்னந்தரியான ஒரு இடத்திலே ரப்பின் கட்டளை என்பதற்காக யாரும் இல்லாத ஒரு இடத்தில் ஒரு உணவு கூட இல்லாத இடத்தில் தண்ணீர் இல்லாத இடத்தில் மனித சஞ்சாரம் இல்லாத இடத்திலே கொண்டு போய் விட்டு வருகிறார் ஹாஜர் அம்மா ஒன்னே ஒன்னுதான் கேட்டாங்க அல்லாஹ் அல்லாஹ் அல்லாவுடைய கட்டடையான் கேட்டான் இப்ராஹிம் அலிம் ஆம் என்று தலையசைத்தார்கள் இதன் லாயு அப்படியானால் என் ரப்ப என்னை கைவிட மாட்டான் அந்த தவக்குள் சாதாரணமான தவக்குலா இந்த ஒரு சின்ன சிரமங்களிலே ஏதாவது ஒரு சின்ன கஷ்டங்களிலே நாம் ரப்பை மறந்து விடுகிறோம் நாம செய்த அமல்கள் நான் அப்படி அமல் செய்தேன் இப்படி அமல் செய்தேன் நான் இதையெல்லாம் செய்தேனே எனக்கு இந்த சோதனையா வாழ்க்கையில உலகத்தில் மனிதனை ஆனால் சின்ன சோதனை வந்தாலும் கூட என்னுடைய ரப்பு எனக்கு உதவி செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையோடு அதை கடக்காமல் நம்முடைய நிலைவாறு எப்படி இருக்கிறது உலகத்திலே ஒரு ஓமியங்களுக்கு பாடம் அல்லவா ஒரு பெண்மணி தியாக பெண்மணி ஹாஜரா அம்மா உன்னுடைய தவக்குள் அந்த தவக்குள் நமக்கு வேண்டும் என்று சொல்கிறார் நல்லா விட்டானா ஹாஜரா அம்மா நடந்த பாதையிலே உலகத்தினுடைய ஹாஜிகளை எல்லாம் அல்லாஹு தாலா அந்த சபா மருவாவு கடையில் ஓட வைத்திருக்கிறானே சாதாரணமானதா இப்ராஹிம் அலி அவருடைய குடும்பம் செய்த தியாகத்திற்கு அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சன்மானம்தான் தான் அல்லாஹு அலா முஹம்மதின் ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் ஆலி இப்ராஹிம் என்று அல்லாஹ் தாலா கியாமத்து வரை ஓத வைத்தான் என்று சொன்னான் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த தியாக பரிசு எனவே ஆதம் அலை போல் ஒரு தௌபா ஹாஜரா அம்மாவை போல் ஒரு தவக்குல் இப்ராஹிம் அலை போல் ஒரு தியாகம் என்ன சொலாத்தி உனசுக்கி ஓ மகையாய ஓ மமா தெளிப்பில் ஆளுமே அப்ப எல்லாம் என்ற அப்புக்கு எல்லாம் என்ற அப்புக்கு குடும்பத்தில் சோதனை வந்தது பிள்ளைகளை கொண்டு சோதனை வந்தது ஆட்சியாளர்களை கொண்டு சோதனை வந்தது தான் வசித்த இடத்திலே இருந்து சோதனை வந்தது எந்த சோதனையிலையும் தளராமல் அதற்கு இப்ராஹிம் அலை இஸ்லாம் மகுள் சோதனைகளில் எல்லாம் வெற்றி பெற்றார்கள் எனவே அதற்கு இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய தியாகம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார் அதே போல் குணத்திலே கண்மணி முகமது ரசூலுல்லாசுடைய மகத்தான குணம் ஹஜ்ஜைக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய மாற்றங்களாக அதை பெருமக்கள் சொல்லி தருவார் அருமையான பெருமக்களே அதனாலே புனிதமான ஹஜ்ஜருடைய தேட்டத்தை நம்முடைய உள்ளத்தில் அதிகரிக்க வேண்டும் மபுரூரான ஹஜ்ஜை அப்பிடத்தில் கேட்க வேண்டும் சாலிகின்களோடு ஹஜ்ஜலை நாம் ஒன்றிருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும் அதற்காக அலாதான பணங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் புனிதமான மக்பூலான மபரு நசீபாக்கி அருள்வானாக மீண்டும் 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 அருள் நிறைந்த புனிதமான அந்த இடங்களை சந்திப்பதற்கெல்லாம் நசீபை தருவானாக மக்கமா நகரம் அப்படி ஒரு பாக்கியமான நகரம் என்று சொன்னால் மதீனா முனவரா சாதாரணமானதல்ல உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை உலகம் கண்டிருக்காது மனிதருள் மாணிக்கமாக மனிதருள் வெற்றி பெற்ற மகா வெற்றி பெற்ற ஒரு மனிதராக கண்மணி ரசூருல்லா செல்லா இருக்கிறார் மதீனா அவருடைய மறக்க தென்மன் சாதாரணமானதாவினர் என் ஆத்மா எவன் கையில் இருக்கிறது அந்த ரப்பின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் இன்னபி கொல்லிதா மதீன் அவனுடைய புழுதி இருக்கிறதே உன்னுடைய வியாதிகளை போக்குமென்று சொன்னார் சுகானந்தா மதீன் அவருடைய மண்ணுக்கு முகர் அப்படிப்பட்ட மான்கிறது என்று சொன்னார் எனவே அந்த பூமியினுடைய பறக்காத்துகளை எல்லாம் காலமெல்லாம் பெற்று அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் கபூல் செய்து அருள்வானாக புனிதமான ஹஜ் பரக்காத்துகளை அல்லாஹத்தாலா காலம் காலம் உலகத்தில் எல்லா பகுதிகளிலும் நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான ஊர் ரீதியான உலக அளவில் உண்டான பரக்கத்துகளை அல்லாஹத்தாலா ஹஜ்ஜை கொண்டு ஏற்படுத்தி அருள்வானாக ஆமீன் ஆமீன் அஸ்லாம் வரமத்துல்ல